உங்களை வளர அனுமதியுங்கள். நீங்கள் தோட்டத்தில் விதைகளை நடும்போது ஒவ்வொரு நாளும் அது முளைத்து விட்டதா என்று பார்ப்பதற்காக அதனை தோண்டி எடுப்பதில்லை. ஏனென்றால் நீங்கள் அவற்றுக்கு தண்ணீர் ஊற்றி களைகளை அகற்றினால் விதை சரியான நேரத்தில் வளரும் என்று உங்களுக்கு தெரியும். இவ்வாறுதான் இஸ்லாத்தில் பொறுமையாக இருக்கவும் அல்லாஹ்வின் நேரத்தில் நம்பிக்கை வைக்கவும் கற்பிக்கப்படுகிறது.
وجهت
நாம் நமது வழிபாட்டு செயல்களில் ஈடுபட்டு உடனடி பலன்களை தொடர்ந்து தேடாமல் கனிவான இதயத்தை வளர்த்து கொள்ள வேண்டும்.
ولوجهك
அதற்கு பதிலாக நன்மை மற்றும் நீதி நியாயமான காரணங்களை உருவாக்குவதில் நாம் திருப்தியடைய வேண்டும். விதை தயாராக இருக்கும்போது அது வளரும் என்பதைப் போல நமது முயற்சிகளும் அருள்களும் வெகுமதிகளும் அல்லாஹ்வால் நிர்ணயிக்கப்பட்ட சரியான நேரத்தில் பலனளிக்கும்.
ولوجهك وجهت عيوني.